Hello friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி நான் வந்து இளநீர் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இளநீர் பாயசம் ரொம்ப வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், நல்லது உடம்புக்கு. இது மாதிரி இளநீரை நம்ம நோண்டி எடுக்கும் போதே அது ஓட்டோட தான் வரும். அதை நம்ம க்ளீனாக க்ளீன் பண்ணி நம்மளே தான் எடுத்துக்கணும். அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வந்து இதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சம் மெனக்கெடல் தான் இருந்தாலும் நல்லா சுவையாக இருக்கும். இதை செஞ்சு மெனக்கெட்டு செஞ்சாலும் நல்லா அதோட டேஸ்ட்டு செமையாக இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் இது மாதிரி இளநீர் பாயசங்கிறது. இது மாதிரி லை லைட்டாக இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இல்லை மொத்தமாக இருக்கிறதுல தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக இருக்கிறதெல்லாம் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி போட்டுங்க. கொஞ்சம் ரொம்ப லேசாக இருக்கிறதெல்லாம் சும்மா கட்டரை வச்சு கட் பண்ணிக்கலாம். நம்ம கத்தியை வச்சு டேபிள் வச்சு கட் பண்ணி வச்சுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி பீஸ் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நான் உங்களுக்கு. சுத்தமாக தூசி குப்பை எதுவுமே இருக்கக்கூடாது. எது இருந்தாலும் பாயசத்தை டேஸ்ட்டே கெடுத்துரும். அதனால் சுத்தமாக வச்சுங்க, சுத்தமாக எடுத்துருங்க. எல்லாம் நார் கீறு எதுவும் இல்லாமல் எடுத்துருங்க. நீட்டாக எடுத்து வச்சுங்க தனியாக. இப்போ வந்து நான் பா கால் லிட்ரு பால் எடுத்திருக்கேன். கால் லிட்ரு பால் ஏற்கனவே காய்ச்சி வச்ச பால் தான். அதை அதையே திருப்பி நல்லா சுண்ட வச்சுக்குவோம். கால் லிட்ரு பால் வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சுண்டியிருந்தால் போதும். இரநூறு ஆயிடணும். கால் லிட்ரு பால் வந்து இரநூறு பாலாக மா சுண்டணும். அந்தளவுக்கு சுண்டினா கூட போதும். அது அது ஆல்ரெடி நல்லா காய்ச்சின பால் தான். நல்லா சுண்டி வந்தோடனே அதில் கொஞ்சம் நம்ம மில்க் மேடும் ஆட் பண்ணிக்குவோம். அது சுவை, இனிப்பு சுவை கொஞ்சம் இன்னும் கூடுதலாக காமிக்கும். இப்போ இரநூறு எம்எல் பால் பாலாக சுண்டி வந்தோடனே நீங்கள் நூறு எம்எல் அளவுக்கு ஜீனி போட்டுங்க. கொஞ்சம் இனிப்பு தேவை ஜாஸ்தி தேவைப்படுது அப்படின்னாக்கா நூற்றம்பதாக கூட போட்டுக்கலாம். நல்லா நல்லா ஜாஸ்தி இனிப்பாக இருக்கும். மில்க் மேடு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு மில்க் மேடு இன்னும் நல்லா திக்னஸாக வேணும் அப்படின்னா மூணு ஸ்பூனாக கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து மில்க் மேடு வந்து அமுல் மில்க் மேடு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த பிராண்டு எந்த கம்பெனியாக இருந்தாலும் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். மில்க் மேடு ஆட் பண்ணுறோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு எக்ஸஸாக இருக்கும். நான் இதை வந்து தனியாக தேங்காயெலாம் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த நெத்தாக இருந்த இளநியை வந்து கொஞ்சம் நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். சும்மா ஏடு மாதிரி இருந்ததெல்லாம் நான் க கட்டரை வச்சு கட் பண்ணிக்கிட்டேன் நல்லா. இதை வந்து நம்ம ஒரு தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டுக்குவோம். அதோடு சேர்த்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இளநீரை போட்டாச்சு. இதில் நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல பால், அதை சேர்த்துக்குவோம். தேங்காய் பால் தான் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் தான் இதுக்கு இன்னும் சுவையை ஜாஸ்தி கொடுக்கும். இதில் தேங்காய் பாலை ஊற்றிக்குவோம். தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம காய்ச்சி வச்சு நம்ம மில்க் மேட்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பால் கொஞ்சம் ஆறி தான் இருக்கும். ஆற வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூடோடு மிக்ஸ் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் ஆற வச்சு செய்யுங்க. அப்போ இல்லைன்னா தேங்காய் பாலோட டேஸ்ட்லாம் மாற்றி விட்டுரும். அது நல்லா ஆற வச்சு இந்த பாலோட இளநியை மிக்ஸ் பண்ணுங்கள்.
அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இதை வந்து செஞ்சு ஒரு நாலு மணி நேரம் வரைக்கும் வச்சுருக்கலாம். நல்லா டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக அதோடய டேஸ்ட்டு மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டாட்டா, பாய் பாய்.